ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன இது எல்லாம் பழத்தை எடுத்து தேர் மேலே வீசிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? இது தேர் இல்லைங்க, திருச்சப்பாரம்.
இது என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
திருமூர்த்தி மலையில் கோவிலில் கோபுரம் இருக்காதுங்க. இந்த திருச்சப்பரத்தை தான் நம்ம கோபுரமாக வச்சு வழிபடுவாங்க.
தை அமாவாசைக்கு இந்த திருச்சப்பரத்தை கழட்டிட்டு முக்கோணங்கிற ஊரில் வச்சு ஒரு மாதமாக இதை ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு மாசி அமாவாசை சிவராத்திரி நைட்டுக்கு முன்னாடி பகலில் இது முக்கோணம், வேலூர், வாழவாடி, திருமூர்த்தி நகர், சாம்பல்மேடு போய் திருமூர்த்தி நகர் சென்றடையுதுங்க. வந்து வாழவாடிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கிரவுண்டில் எவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். சப்பரம் வந்துட்டுருக்கு. இங்கே வந்து ட்ரம்ஸ் அடித்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. இந்த வழியிலேயே வாழவாடிங்கிற கிராமத்தில் பெரிய கிரவுண்ட் இருக்குங்க. அந்த கிரவுண்டில் நாலு ஊர் மக்கள் வந்து கூடி வழிபடுவாங்க. இந்த திருச்சப்பாரத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மிளகு, விளைநிலங்களில் விளையிற சுண்டல், தானிய வகைகள் எல்லாமே போடுவாங்க. மக்காச்சோளம் இது எல்லாம் போட்டால் விவசாயம் பெருகும், விளைச்சல் அதிகமாகும்னு நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பு உப்பு மேலே பட் உப்பு வீசினோம்னா நம்ம கிட்ட இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள்லாம் உப்பு மாதிரி கரையிற மாதிரியும், அந்த உப்பு நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட இருந்த கெட்டதெல்லாம் விலகி நன்மை உண்டாகும். அந்த மாதிரி இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இது காலங்காலமாக தொன்று தொட்டு வர்ற மாதிரி இந்த சாங்கியங்கள்லாம் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, யாரும் இல்லாத கிரவுண்டில் எவ்வளோ கூட்டம் வந்துடுச்சுன்னு. சப்பரம் பக்கம் வந்துடுச்சு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. வேண்டுதல் நடந்துச்சுன்னா அன்னதானம், நீர்மோர், கம்மங்கூழ் இது எல்லாமே மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பரம் பக்கம் வந்ததுனால உடச்சதுக்கப்புறம் எல்லாருமே சப்பரத்து மேலே உப்பு, தானிய வகைகள் எல்லாமே சூற விடுவாங்க. பழங்கள் எல்லாம் சூற விடுவாங்க.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா
பார்த்தீங்களா, சப்பரம் வந்துருச்சு. இங்கே ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இங்கே ஒன்று கூடி வழிபடுறாங்க மகா சிவராத்திரிக்கு மட்டும். மகா பகலில் சப்பரம் வருங்க. ஆறு மணிக்கு பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் சிவராத்திரி பூஜைகள் தொடங்குங்க திருமூர்த்தி மலையில்.
இந்த கோ இந்த சப்பரம் வந்து இந்த அஞ்சு ஊர் வழியாக வருங்க. ஒவ்வொரு ஊர் வழியாக ஒவ்வொரு கிராம மக்கள் வாங்கிடுவாங்க.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ.
ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா.
இப்போ இங்கே பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. உப்பு இதெல்லாம் நம்ம போட்ட சப்பரத்துக்கு அதுக்கா அதுக்கப்புறம் வியூ தாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பரம் தளி தளிக்கு கிளம்புதுங்க. தளி வழியாக, அதாவது இங்கேருந்து வாழவாடினா வாழவாடி மக்கள் எடுத்துகிட்டு போவாங்க, அங்கேருந்து தளி மக்கள் வாங்கிக்குவாங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு மக்கள் அதை வாங்கி பக்கத்து ஊர் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் நடந்துகிட்ருக்குங்க. சப்பரம் திருமூர்த்தி மலை ச போனதுமே மலைவாழ் மக்கள் வாங்கி அவங்க நிறைய பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் கோயில் மேலே பிரதிஷ்டை பண்ணுவாங்க சப்பரத்தை. அதுக்கப்புறம் சிவராத்திரி பூஜைகள்லாம் தொடங்கிருங்க. சப்பரம் கிளம்பிருச்சுங்க தளிக்கு. நம்ம இனி நைட் போய் நம்ம திருமூர்த்தி மலையில் பார்க்கலாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.